அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய விதியில் இல்லாத ஒன்றை கேட்டாலும் அல்லாஹ் தஆலா நமக்கு உடனடியாக கொடுத்து விடக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை ஜும்மா தொழுகைக்கு முன்னால் இருநூறு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செஞ்சுக்கோங்க. உங்களுடைய அனைத்து தேவைகளுமே இன்ஷா அல்லாஹ் ஜும்மா முடிவதற்குள்ளேயே உங்களுக்கு அது கபூலாகிரும். அந்த திக்ரானது யா ரஹ்மானு யா அல்லாஹ், அல்லாஹுவே கிருபையாளனே. இந்த ஒரு அற்புதமான திக்ரை இன்ஷா அல்லாஹ் இருநூறு முறை ஜும்மாவுடைய தொழுகைக்கு முன்னால், அதாவது ஜும்மாவுடைய பாங்கிற்கு முன்னாடியே நீங்கள் இந்த திக்ரை ஓதி முடிச்சுக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க. அல்லாஹ் விரைவாக உங்களுக்கு பதில் தருவான். இன்னும் பாங்கு சொல்வதற்காக ஒழுவோட காத்துட்ருக்கக்கூடிய முஅமீன்களுக்காக வானவர்கள் துவா செய்கிறாங்க. இன்னும் எண்ணிலடங்காத நன்மைகளை அல்லாஹாலா நமக்கு எழுதுறான். அந்த ஒவ்வொரு நிமிடத்திற்கும் நமக்கு மிகப்பெரிய பலன்களை நமக்கு கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் பாங்கு சொல்வதற்கு முன்னாடியே நீங்கள் ஒழு செய்துட்டு இந்த திக்ரை நீங்கள் ஓதிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த சிறப்பும் உங்களுக்கு கிடைக்குது. இன்னும் பாங்கிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திற்கான சிறப்பும் நமக்கு கிடைக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு புனித மாதத்தின் ஷாபானுடைய மாதத்தின் ஜுமாவுடைய நாளாக இருக்குது. இன்றைக்கு இந்த அற்புதமான ஒரு திக்ரை நீங்கள் ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்யுங்க. இந்த ஒரு திக்ரையே இன்ஷா அல்லாஹ் வழக்கமாக ஒவ்வொரு ஜுமாவுடைய தொழுகைக்கு முன்பாகவும் நீங்கள் இருநூறு முறை ஓதிட்டு இந்த வாரம் முழுவதும் என்னுடைய துவாக்கள் அனைத்தையுமே எனக்கு கபூல் செய்து கொடு யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில் எல்லாத்தையுமே எனக்கு சிறப்பாக்கி கொடு, இன்னும் எங்களுடைய பொருளாதாரத்தை எங்களுக்கு அதிகப்படுத்து, பரக்கத் செய் யா அல்லாஹ், எங்களுக்கு எந்த விதமான துன்பமும் கஷ்டமும் இன்னும் ஷைத்தானுடைய தீங்கும் இருக்கக்கூடாது யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கோங்க. ஒவ்வொரு வாரமும் இதை தொடர்ந்து செய்யுங்க. ஒவ்வொரு ஜுமாவுக்கு இடையில அல்லாஹ் தாலா உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்துவான். இதற்கு இடையில நீங்கள் கேட்கக்கூடிய துவாக்களுக்கு அல்லாஹ் தாலா பதில் தருவான். ஏன்னா இது யா ரஹ்மான் கிருபையாளனேன்னு அல்லாஹ்வை அழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருநாமம். இந்த ஒரு திருநாமத்திற்கு பலவிதமான சிறப்புகள் சொல்லப்படுது. இது துவா கபூலாகக்கூடிய ஒரு வார்த்தை. இன்னும் நம்ம விதியில் இல்லாத ஒன்றை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய வார்த்தை. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நீங்கள் ஓதுங்க. எந்த அளவு அதிகமாக ஓதுறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துகளுமே கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான திக்ரை இந்த ஜுமாவுடைய நாளில் அதிகம் அதிகம் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.